ஆத்மனக்கும் நான் உங்கள் அனுபவ மாந்திரிக ஆசான் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்க்கிருப்பது கருங்குட்டி பகவான் உபாசனை. இந்த கருங்குட்டி பகவான் உபாசனையிலே நன்மை தீமை, நமக்கு லாபகரமானது நன்மையாகவும் நமக்கு பாதிப்பானது தீமையாகவும் கருதப்படுகிறது. இந்த நன்மையை முதலில் பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா முக்காலம் சொல்லுதல், நிகழ்காலம், நடந்த காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலத்தையும் சொல்ல இந்த கருங்குட்டி பகவான் உபாசனை தேவைப்படுகிறது. கருங்குட்டி பகவான் உபாசனையாலே காதில் வந்து பேசும் என்று வதந்திகள் பரப்பப்படுகிறது. என்னுடைய அனுபவத்தில் மனதில் நின்று முன்னேற்பவர்களுடைய விஷயங்களை நாம் அறிந்தது போல தெளிவாக சொல்வதற்கு இந்த கருங்குட்டி பகவானுடைய உபாசனை பயன்படுகிறது. அதே போல் மந்திர தந்திரங்கள் யாராவது நமக்கு செய்யப்பட்டிருந்தால் அதை விளக்குவதற்கும் நமக்கு இனிவரும் காலங்களில் செய்யாமல் இருப்பதற்கும் தடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு சுவராக இந்த சுவாமி விளங்குகிறார். அதே போல் அஷ்ட கர்மங்கள் எனக்கூடிய வசியம், மோகனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், பேதனம் போன்ற நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த கருங்குட்டி பகவான். இந்த கருங்குட்டி பகவானை எவ்வாறு என்று பார்த்தோமானால் சிவனுடைய கடைசி பையன் என்று சொல்லப்படுகிறது. குட்டி சாத்தன் என்றால் சின்ன பையன் என்று அர்த்தம். அப்போ சிவனுடைய கடைசி பையனாக கருதப்படுகிறது. அதனாலே முனீஸ்வரன், ஐயனார், கருப்பசுவாமி, சுடலமாறன் போன்ற தெய்வங்களில் இதுவும் ஒன்று என்று சொல்லிக்கொள்ளலாம். அதனாலே வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணுவது நன்மை தரும். அதே போல் இந்த கருங்குட்டி பகவான் வழிபாடு செய்வதன் மூலியமாக நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பாதிப்புகளை முன்னே காட்டி தந்து அந்த கோர்ட்டு வழக்கு கேஸுகள் மற்றும் நம்ம உடல் பாதிப்புகள் இது மாதிரியான விஷயத்தை நமக்கு உணர்த்தி காப்பாற்றப்படுகிறது. இதில் தீமை என்னவென்று பார்த்தோம்னால் இந்த கருங்குட்டி பகவானை வைத்து யாருக்காவது தீங்கு செய்ய வேண்டும், ஒருத்தரை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் நமக்கு தான் அழிவு. கருங்குட்டி பகவானுடைய தீமை என்று பார்த்தோமானால் யாருக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் பேராசைப்படாமல் இருப்பது நல்லது. அதே போல் நன்மைக்காக வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும். கருங்குட்டி பகவானுடைய தீமை என்று பார்த்தோமானால் எந்த நிலையிலும் தன் நிலை மாறாமல் இருந்தாலே இவருடைய லாபகரங்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல் பொய் சொல்லுதல், அதே போல் பேராசை, பணத்துக்காக எந்த வகையான மாந்திரிகம் செய்யலாம் என்ற எண்ணங்கள் கொண்டு போகும்போது நமக்கு பாதிப்பு தருமே தவிர எந்த வகையான நல்ல விஷயங்கள் செய்யும் போதும் அதனால் பாதிப்பு வராது. குடும்பத்தில் இருப்பவர்கள் செய்யலாம். குடும்ப வழிபாடு இதுக்கு சிறந்த வழிபாடு என்று கருதப்படுகிறது. சிவாய நமக.